இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாருமா, உங்கள் ஒவ்வொருவருடைய பொல்லாங்கிலிருந்து நான் உங்களை விடுதலையாக்குவேன் என்று சொல்லுகிறார். நாம் இந்த பொல்லாத உலகத்துக்குள்ள இருக்கிறபடினாலே பொல்லாங்கானினுடைய கிரியைகள் நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், அசுத்தங்கள் எல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. பாவம் என்கிற பொல்லாங்கனுடைய கிரியைகள் நம்மளை நாளுக்கு நாள் அடிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால் தான் நாம் சொல்லுகிறோம், இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்க முடியவில்லை, இந்த பாவத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை, இந்த பாவத்திலிருந்து என்னால் விடுதலையாக்க முடியவில்லை, இந்த பாவத்துக்குள்ளேயே நான் கிடக்கிறேன், நான் எவ்வளவோ முறை இந்த பாவத்தை விட வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை என்று சொல்லுகிறோமே. காரணம் என்னவென்று சொன்னால், பொல்லாங்கானவன் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். ஒரு சிலரை பொல்லாங்கானவன் இந்த பாவத்துக்குள் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். ஆனால் ஒரு சிலரை வியாதிக்குள் இந்த பொல்லாங்கானவன் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். வேதத்துல வாசிக்கிறோம், நாம் பரிகாரியான இயேசு கிறிஸ்து நமக்கு